கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
எங்களுக்கு கொஞ்சமான ஆளுங்க கூட பேசி பழக்கமாயிடுச்சு, தனியாக பேசியும் பழக்கமாயிடுச்சு. ஆமாங்க, இப்போ நீங்கள் சேனல்னு நினைக்கிறீங்களா, ஒரு 20-30 சேனல் இருக்குது. 2-3 சேனலுக்கு தான் ஓன் பில்டிங்கு. மீதி சின்ன சேனல்லாம் பார்த்தீங்கன்னா 90 ஸ்கொயர் ஃபீட்லேயே சேனல் நடத்துகிறான். ஒரே ரூம் தான். நம்மளை உட்கார வச்சுட்டு லைட் ஆன் பண்ணிவிட்டு பக்கத்து ரூமுக்கு போயிடுறான், மானிட்டர் ரூமுக்கு அப்படின்னுவான். அப்படின்னா பேசணும்னு அர்த்தம். அதனால் ஆளே இல்லாமல் பேசியிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் பொதுகையில் கூப்பிட்டாங்க தூர்தர்ஷன். கூப்பிட்டு 10-10 நிமிஷம் ஸ்லாட்டு நகைச்சுவையாக பேசுங்க. நான் பேசுகிறேன், ஆள் யாரும் இல்லை. ஆனால் அந்த கேமராமேனாவது சிரிக்கணும்ல, அவனும் சிரிக்கலை. உத்து உத்து பார்க்குறேன், சிரிக்கலை. எனக்கு என்னென்னா ரிசல்ட்டை பற்றி கவலை. ஏன்னா எதிர்க்க முழுசாக இருக்கிற இவனே சிரிக்கலையே, நாளைக்கு இது ஏரில் போகும்போது எடுபடுமா எடுபடாதான்னு பயத்தில் முடிச்சு ஆஃப் பண்ணவொன்னே அவன்கிட்ட போய், ஏன் சார் நான் பேசுனதில் சிரிப்பு வரலையான்னு, கியா சாயே அப்படின்னா. அது தூர்தர்ஷனுங்க. அவன் போன மாதம்தான் உத்தரகாண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துக்கிறான். நீ எது பேசுனா அவனுக்கு என்ன 10 நிமிஷம் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும், அதோட முடிஞ்சிச்சு. இந்த மாதிரிலாம் மாட்டிருக்கோம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில முறை நமக்கு வந்து இந்த பேச்சாளர்ன்ற திமிர்லாம் இருக்குல்ல, பேச்சாளர் நம்மளை எல்லாருக்கும் தெரியுது, அதெல்லாம் அடங்கின இடம்லாம் இருக்குது. சரியா? திடீர்னு காலையில் புது நம்பர்லேருந்து ஃபோன் வரும், ஏதோ ஒரு அமைப்பாளர் கூப்பிட்றாருன்னு ரொம்ப அலைஞ்சி, வணக்கம் மோகன சுந்தரன்னு. ஆமாம், நீ செப்டிக் டேங்கும் க்ளீன் பண்ணுவியா? நான் ஒருத்தன், அவன் ஏதோ மெயின்டெனன்ஸுக்கு அடிக்கிறவன், ராங் கால் எனக்கு வந்துடுச்சு. திட்டவும் முடியாதுங்க. சில இடத்துல நம்மளை நேராக பார்த்து பாராட்டுறானா கிண்டல் பண்ணுறானே தெரியாது. சார் நீங்கள் சிரிப்பாக பேசுவீங்களே, ஆமாம் சார். ஆமாம் உங்களுக்கு மிமிக்ரி வருமானா? பேச்சே இன்னும் சரியாக வரல. நான் சொன்னேன் ஏங்க அப்படின்னா, இல்லை எனக்கு பிடிக்குமேண்ணா. நான் பயந்துட்டேன், அவனுக்கு எது எது பிடிக்கும்னு தெரியாது. அடுத்து நீ கம்பி மேலே நடப்பியா, சிங்கம் வாயில தலை விடுவியா, இதெல்லாம் கேட்டானா என்ன பண்ணுறது? ரொம்ப கஷ்டம். சில இடத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். நடிப்பும் பாட்டும் இலக்கியமும் இதெல்லாம் மனுஷனுடைய வேறு பக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல சார் அற்புதமாக ஆரம்பித்தார். தலைமை பண்பு என்பது வந்து நீங்கள் வெளியில் இண்டிவிஜுவல் தலைமை பண்பு இல்லை, ஒரு ரொட்டேரியனாக இருந்தாலே உங்களுக்கு முதல் தகுதியாக தலைவனுக்குரிய முதல் தகுதி வந்துவிட்டது என்று அர்த்தம். ரொட்டேரியன் மெம்பர் ஆவதுன்றது அது வெறும் பெருமைக்காக அல்ல சார். எந்த ஒரு அரசாங்கமும், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை வெற்றி என்று அறிவித்தால் தன்னுடைய பெயரை தான் சொல்லும். ஆனால் இந்தியாவின் மருத்துவத்துறையின் அமைச்சர் குலாம் நபி ஆசாத்துன்னு நினைக்கிறேன், அப்போ பகிங்கரமாக சொன்னார், இந்தியாவில் இருந்து போலியோவை ஒழித்து விட்டோம் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக என்று சொன்னார்.
சார், தனியார் செய்கிற ஒரு இதுவை கூட அரசு எடுத்துக்கும். ஆனால் அரசே வாய் திறந்து ஒரு நோயை ஓட்டி விட்டது ரோட்டரி சங்கம் இந்தியாவில் இருந்து என்று சொல்லுவது என்பதுதான் உங்களுடைய பண்பு, உங்களுடைய மாபெரும் வெற்றி. உண்மை. நிறைய பேர் தலைமை பண்புன்றது தலைவர் இல்லை, பதவி அல்ல. அது தலைவர் பதவி என்பது வேறு, தலைவர் பண்பு என்பது வேறு. நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். ரொம்ப சிம்பிளுங்க. இந்த தலைமை பண்பில் நீங்கள் அரசியல்வாதிகளை வந்து நம்ம 1000 கிண்டல் பண்ணுறோம். லஞ்சம் வாங்குறான், லஞ்சம் லாவண்யம் வாங்குறான், நல்லவன் இல்லை, எல்லாம் ரைட். ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்குது. அது ஒவ்வொரு தலைவனுக்கும் தேவையான பண்பு. சார், டெபாசிட்டே போயிருக்கோம் சார், கவலையே பட மாட்டான். தோத்துட்டான், ஃபுல் ஸ்விங் அவுட்டு, கவலையே பட மாட்டான். அடுத்த நாள் களத்தில் இருப்பான். தர்மத்தின் வாழ்வுதறி சூது கவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் ஏதோ ஒன்று சொல்லுவான். ஆனால் வந்துடுவான் ஃபீல்டுக்கு. அது பெரிய விஷயங்க, சோர்வே கிடையாது அவனுக்கு, பெரிய விஷயம். இப்போ தான் 2016 தோத்தா கூட பரவாயில்ல, 21 எங்களுடையது, 27 எங்களுது, அடுத்த நூற்றாண்டுக்கு போவான், கவலையப்பட மாட்டான். அந்த பண்பு ஒவ்வொரு இடமும் இருக்க வேண்டும். தலைமை பண்பு என்பது அதுதான் பிகினிங். நம்பிக்கை நம்ம மேலே இருக்கணும். நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் தான். இது சாதாரணமாக சமூகத்தில் மக்கள் சமுதாயத்தில் ஆண்களை விட, எனக்கு தெரிஞ்சுங்க, ஆண்களை விட தலைமை பண்பு பெண்களுக்கு ரொம்ப இயல்பாகவே உண்டு. பார்த்துக்கிறீங்களா? ஆமாம் சார். சாதாரணமாக ஒரு டிகிரி படித்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, இல்லை வேலைக்கு போகல, கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு அதெல்லாம் என்னங்க தெரியும்? இதுக்குன்னா சிலபஸாக இருக்குது, மாமியார் வீட்டில் எப்படி நடந்து கொள்வதுன்னு இல்லையே. அவங்க பாருங்கள், மருமகளாக நம்ம வீட்டுக்கு வராங்க, வந்த 15 நாள் பார்த்தா உறுப்பினராக இல்லையான்ற அளவில் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 2 வருஷம் ஃபுல் குடும்பத்தையும் டேக் ஓவர் பண்ணிவிடுவாங்க. அது ஆண்களுக்கு வராது. ஏன்னா ஆண்களுக்கு சாதாரணமாக பேச தெரியாது, சண்டைன்னா பேசவே வராது அவனுக்கு, தப்பு தப்பாக பேசுவான். ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்கும் போது கட்சியாக என்ன சொல்லுவேன்னா, டே இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, நீ லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்னு. பெண்கள் அப்படி இல்லை, சாதாரணமாக நல்லா பேசுவாங்க, சண்டைனா இன்னும் நல்லா பேசுவாங்க. கிமு கிபி எல்லாம் வரும். பெண்களுக்கு அந்த இயல்பான குணம். ஆமாங்க சார், ஒரு அம்மா சொல்லுது, நீங்கள் செய்யுங்க சார், உங்கள் வீட்டுக்காரர் அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். குடும்ப தலைவி சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுங்க சார், உங்கள் அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சாங்ஷன் பண்ண சாங்ஷன் தான்டா. ஆனால் நம்ம அப்படி இல்லை, பம்புவோம் தெரியுமா, எதுக்கும் வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டு சொல்கிறேன்னு.
என்ன நமக்கு தெரியும், அங்கே செலக்ட் ஆனாலும் நம்ம சொன்னாலும் வேஸ்ட்டு தான். இதுதான் தலைமை பண்பு. தன்னை முன்னிறுத்தவில்லை என்றாலும் கூட தான் தான் தலைமை என்பதை மற்றவர்கள் ஒப்புக்கொள்ள செய்வதுதான் உண்மையான தலைமை பண்பு. சார், ராஜாஜி காந்தி, மகாத்மா காந்தி ராஜாஜியை வந்து தான் என் கூட இருக்கிறவங்கள அறிவாளின்னாரு, அறிவாளின்னாரு ராஜாஜியை. ஆனால் காந்தியால் போற்றப்பட்ட அறிவாளி என்று போற்றப்பட்ட ராஜாஜியை விட மக்களால் போற்றப்பட்ட காமராஜர் தான் மக்கள் மன்றத்திலே நின்றார். அப்படின்னா தலைமை பண்பு என்பது என்ன தெரியுமா? இரக்க குணமும் அன்பும் காட்டுவதுதான் தலைமை பண்பு. இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு எண்ணி அதை செய்வதுதான் உண்மையான தலைமை பண்பு. இப்போ நீங்க ஒரு கிளப்ல இருக்கீங்க, கிளப்ல இருந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செய்கிறது தலைமை பண்பு இல்லை. அதுக்கு மேல இந்த டார்கெட் வந்து உங்களுக்கு கொடுக்கறது இல்லை, நீங்களே ஏற்படுத்தி கொள்வது. நான் ரொம்ப கிளாஸ் எடுக்க மாட்டேன், ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள் மக்களே இருக்காங்க. தலைமை பண்பு என்பது நம்மை நாமளே நம்முடைய குறிக்கோளை அதிகப்படுத்திக் கொள்வது, அதான் தலைமை பண்பு. எல்லாம் மாறி போச்சுங்க இப்போ, அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கணும். ரூல்ஸ் 1 2 3. சமூகத்தில் எது எது மாற்றம் பெறுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். சார், முன்னெல்லாம் வந்து குரு சிஷ்ய பாவம் இருந்தது, இப்போ இல்லை. அப்படிதானே? வாத்தியார்கிட்ட பையன் மரியாதையாக நடந்தான், இப்போ அது கிடையாது. ஈவன் ஆஃபீஸில்ங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ் உள்பட, சார் எனக்கு வேலை சொல்லி கொடுத்தவர் சார் இவருன்னு குருவாக நினச்ச ஒர்க்கர்ஸ் இருக்கான். அவர் அந்த இவனுக்கு வேலை சொல்லி கொடுத்தவர் ரிட்டையர் ஆனார்னா அவர் வீட்டுக்கு போகும்பொழுது கூடவே போய் மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 2 ஆப்பிள் பழம் போட்டு, அப்போ கூட கம்பெனியில் இருக்கிற சந்தேகம்லாம் இப்போ அது மாதிரி கிடையவே, எல்லாம் மாறி போச்சு. எந்த ஆஃபீஸ்லேயும் கீழே இருக்கிறவனை அதட்டவே முடியல. இந்த ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீ பேசாத, நீ மெயில் போடு, நான் மெயில் போடுறேன், சரியா? ஜிஎம் அவர் மெயில் போடுவார், மெயிலில் பார்த்து பேசாத. யாரையும் திட்டவும் முடியல. இந்த ஆம்பளைங்களையாவது திட்டி தொலைச்சிடலாம், இந்த பெண்களை திட்டவும் முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப புத்திசாலி. சாதாரணமாகவே பெண்கள் புத்திசாலிங்க. இந்த வேலைக்கு போகிற பெண்கள் ரொம்ப புத்திசாலி. ஏன்னா தப்பு செஞ்சிட்டோன்னு தெரிஞ்சால் நம்ம வந்து மனசால் தெளிவாயிடுவோம், என்ன தப்பு பண்ணிட்டோம், ஆஃபீஸர் வந்து திட்டுவான்னு ரெடி ஆகிடுவோம். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை, தப்பு பண்ணுவாங்க, திட்டுறதுக்கு முன்னாலே அழுவாங்க.
அதனால் ஏற்கனவே அழுதவங்களை திட்ட முடியாதுல்ல. ஆமாங்க, என் ஆஃபீஸில் என் செக்ரட்டரி அப்படி தான், தப்பு பண்ணிவிடும் ஆனால் அழும். ஒரு நாள் ரொம்ப பெரிய தப்பு, என்னால் தாங்க முடியல, எரிச்சல் ஆகிட்டேன். கூப்பிட்டேன், வழக்கம் போல் அழுதுனே வந்தது ரூமில். நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வர, நீ பேசாமல் வீட்டு ஏறுனுக்கு வேண்டியதானே, விஆர்எஸ் கூட எல்லாம் பண்ண சார். அது வரையும் கம்முன்னு கொஞ்சமாக அழுதுதுங்க. நான் திட்ட உடனே என்ன பண்ணிச்சு, ஓன்னு அழுது அந்த புடவை முந்தானியை வாயில வச்சுன்னு கதவை திறந்து ஓடுது. நான் வெளியில் வந்து பார்க்குறேன், ஆஃபீஸை என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுங்க எத்தனை சினிமா பார்த்துருக்கானுங்க. போன அம்மா அடுத்த நாள் அவங்க ஹஸ்பண்டை கூட்டின்னு வந்துடுச்சு. அவன் இருக்கிறான் 6 அடிக்கு ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர், என் ஒய்ஃபை ரொம்ப சத்தம் போடுறீங்களாமே. நான் பம்மிட்டேன். இல்லை சார், ஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்லி ஜிஎம் தான் சொன்னார். எனக்கு என்னென்னா, இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் ஜிஎம்மும் வலிச்சு விட்டுறது. ஏன்னா நம்ம நேரடியாக அடிக்க முடியாது அவனை. ஜிஎம் தான் ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார்னு அவன் சொன்னான் சார். ஆனால் அவன் கண்ணில் ஒரு சந்தோஷம் தெரிஞ்சுது. என்னால் தான் திட்ட முடியல, நீயாவது திட்டு நல்லா இரு. அந்த திட்ட ஆளை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் மாறி போச்சு சார். கல்யாண மண்டபத்தில் நடத்துறீங்க. கல்யாணம் முன்ன ஒரு காலத்தில் 5 நாள் நடந்தது, சரியா? தமிழர் வீட்டு கல்யாணம் 4 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. இப்போ வெறும் ரிசப்ஷனுக்கு தான் இன்விடேஷனே கொடுக்குறானுங்க. கல்யாணம் பண்ணுறானுங்களா இல்லையான்னு தெரியல. இந்த மண்டபம் எவ்வளோ நல்லா இருக்குது. சென்னையிலலாம் எப்படி தெரியுமா சார், ஒன்று இந்த மாதிரி மண்டபம் ஒரு நாளைக்கு 15 லட்சம், 20 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரி தான். இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குன்னு தாம்பரம் தாண்டி ஒரு குட்டி குட்டியாக கல்யாண மண்டபம். அதுலலாம் ஏசிலாம் கிடையாது, ஃபேனு வால் மவுண்ட் ஃபேன் வச்சுருப்பான், சத்தம் தான் வரும். நம்ம சொந்தக்காரன்லாம் அந்த லெவல் ஆள் தான், சரிங்களா? அவன் அங்கே தான் கல்யாணம் வச்சுருப்பான். ஆஃபீஸில் வழக்கம் போல் ஒய்ஃபு நான் வரல, நீ போயிட்டு வாடணும். ஆஃபீஸில் இருந்து ட்ரெயின் ஏறி ட்ரெயின்லேருந்து இந்த ஷேர் ஆட்டோன்னு ஓடுது, திருச்சியில் ஓடுதான்னு தெரியல, ஷேர் ஆட்டோன்னு ஒன்று ஓடுது. அது பார்த்தீங்கன்னா உள்ளே சீட்டு நவராத்திரி கோலு மாதிரி சீட்டு போட்டிருக்கான். உள்ளே பார்த்தீங்கன்னா யார் மண்டியில் யார் உட்காந்துக்கிறான்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு வண்டிங்க. அதில் போய் நின்னா ரிசப்ஷனில் வான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. முன்ன மாதிரி இல்லை, எல்லாம் மாறி போச்சு. அதுக்கு ஒரு பொம்மை வச்சுருக்கிறான், அது வாங்க வணக்கம் வணக்கம். இந்த சின்ன பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பட்டு தாவாணி கட்டி பன்னீர் சொம்பு அதெல்லாம் போயிடுச்சு. பொண்ணுக்கு அப்பாவும் பிள்ளைக்கு அப்பாவும் வாசலில் நின்று வாங்க வணக்கம் உள்ளே போங்க சாப்பிடுங்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வணக்கத்துக்கு ஒரு பொம்மை, பன்னீர் தெளிக்கிறதுக்கும் ஒரு பொம்மைங்க, தலையில் புஷ்ஷு வச்சு புஷ்ஷுன்னு அடிக்குது. நம்ம ஏற்கனவே உள்ளே வருமா வேர்வையா, இது மட்டமான பன்னீரா, இதுவும் அதுவும் கலந்து நாத்தமாக உள்ளே போவோம். ஃபேனும் கிடையாது. கண்டிஷனாக நம்மளை கூப்பிட்டு கிஃப்ட் கொடுக்குற க்யூவில் நிற்க வச்சிருவான், உட்கார சொல்ல மாட்டான். கிஃப்ட் கொடுக்குற க்யூவில் நிற்க வருவோம், அது பெரிய க்யூ. நம்மளாம் தமிழங்க இந்தியங்க, ஏதாவது க்யூவில் நிற்கணும்னு ஆகாது. அதுவும் இல்லாமல் இலவசமாக ஏதாவது தராங்கன்னாவது நின்று தொலைக்கலாம். இது நான் என் வீட்டில் இருக்கிற 500 ரூபாவை கவரில் போட்டு இவங்களை கொடுக்கறது, நான் எதுக்கு க்யூவில் நிற்கணும்? க்யூ நகரவும் நகராது சார்.
அந்த ரிசப்ஷன் அன்னைக்கு கொடுக்குறாங்க பாரு ஒரு welcome drink, இந்த கிரேப் ஜூஸு. அந்த கப்பை கண்டுபிடிச்சவன் மட்டும் என்கிட்ட மாட்டினான். இத்தினூண்டுங்க எட்டி பார்க்கறதுக்குள்ளே தீர்ந்து போயிடுது. அந்த கிரேப் ஜூஸுடைய ரெசிபியை கண்டுபிடிச்சவனும் உதைக்கணும். ஒரு சிப்பு சிப்புங்க சுகர் 400க்கு ஏறும். சைன் வெறும் சர்க்கரை. வேர்த்து விறுவிறுத்து நகராது கூட்டம். அப்படியே வெறிச்சல்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நமக்கு க்யூவில் நிற்க மாட்டோம். க்யூவில் நின்றுட்டா எல்லாரும் க்யூவில் நிற்கணும்னு ஆசைப்படுவோம், அப்படி தானே? என்ன நம்ம நியாயமான பின்னால் வா, நாங்களாம் மனுஷன் இல்லையானோ. கல்யாணத்தில் க்யூவில் சண்டை போட முடியாது, சரியா? ஏன்னா சொந்தக்காரன் ஆகிட்டான், இல்லை தெரிஞ்சவன் ஆகிட்டான், கல்யாணம் ஆகிடுச்சு. மேடையில் அப்போ தான் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு தம்பி எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறவன், அவன் குறுக்கில் வந்து குடுக்கல அவனோட கம்பெனி ஆளுங்களை கூட்டின்னு வருவான். இந்த எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எங்கே போனாலும் 50 பேர் பஸ்ஸில் போவான். 50 பேர் மேலே நம்ம வேர்த்து விறுவிறுத்து பிபி ஏறி சுகர் ஏறி கிட்ட போய் மாப்பிள்ளை கிட்ட இருந்தா நல்லா இரு அப்படின்னு கையில் கொடுப்போம். கீழே இறங்க விட மாட்டானுங்க. குரூப் ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோன்னு நம்ப மாட்டீங்க. எப்போ எந்த மேரேஜிலும் என் குடும்பத்தோடு நான் நின்னதே இல்லை. யார் குடும்பத்தோடையோ நம்ம நிற்க வச்சிரோம். அதுவும் சீக்கிரமும் முடிஞ்சுதா முடியாதா ஒன்றும் தெரியல. கேமராமேனாவது பரவாயில்லைங்க, அவங்க லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா எடுத்துட்டான்னு அர்த்தம், சரியா? எடுத்துட்டான் பொழுது நகரலான்னு பார்த்தா இந்த ஸ்டில் கேமராவில் இப்படி இப்படின்னுவான், அவன் இன்னும் எடுக்கலையான். எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரி நடிக்கிறது. அன்றைக்கி பார்க்குற பக்கத்தில் ஒருத்தன் சிவப்பாக ஒரு பையன், நீ பொண்ணு வீட்டுக்காரனா புள்ள வீட்டுக்காரனா? அவன் சொன்னான், இல்லைங்க நான் பந்தி பரிமாறுறவன், 9 மணிக்கு பந்தி நிறுத்திடலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் குரூப்பில் நிற்க வச்சுட்டானுங்கண்ணா. இல்லை எனக்கு என்ன பிரச்சனைனா அந்த பையன் என்னை விட ஸ்மார்ட்டாக இருந்தான், அது வேற. நான் எல்லாம் மாறும்போது நம்மளை மாறிக்கணும். இதுவும் தலைமைக்கான ஒரு இயல்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.